Welcome to Ashali veetu samayal.
மலைக்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தட்டைப்பயிறு சுரக்காய் வச்சு தான் இன்றைக்கி புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மள வந்து தட்டைப்பயிறு வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சோமா ரொம்ப டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்கும். இப்போ பாரம்பரியமாக இந்த மாதிரி தான் முன்னாடியெல்லாம் நம்ம வைப்போம். இப்போ தான் வந்து நம்ம இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறது இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஆசாலி வீட்டு சமையலில் இன்றைக்கி தட்டைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வந்து தட்டைப்பயிறு எடுத்திருக்கோம். இதை நம்ம வறுத்துக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு பொன்னரமாக வறுத்துட்டு இதுலேயே தண்ணி ஊற்றி நம்ம நல்லா சிம்மில் வச்சு வேவிச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது தட்டைப்பயிறு குழம்பு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். நமக்கு தட்டைப்பயிறு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். இது நம்ம ஒரு நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, இப்போ நம்ம 2 தடவை கழுவிட்டோம். கழுவிட்டு தண்ணி சேர்த்திட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா நமக்கு வேகட்டும். நம்ம இன்னொரு கடாய் எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திருக்கோம். இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகம், பெருங்காயம் சேர்த்திருக்கோம். இதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால தான் எல்லாமே தூளாக நம்ம எடுத்துருக்கிறோம். சக்தி தூள் எடுத்துருக்கோம். இல்லாட்டி வரமிளகா சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு குழம்பு வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இறக்கி ஆற வச்சிடலாம். அப்படி எடுத்துட்டோம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. இதோட வந்து நம்ம 2 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இதை ஒரு அரைப்பு அரைச்சிட்டு தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து அரை அரைப்பு அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருந்த மல்லி மிளகாய் எல்லாம் சேர்த்து இதை அரைச்சிட்டோம். நல்லா ஃபைனலாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம காய் வந்து கட் பண்ணிக்கலாம். சொரக்காய் கத்திரிக்காய் எடுத்துருக்கோம், அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தட்டைப்பயிர் வெந்து வந்துருச்சு. நம்ம காய் சேர்த்துக்கலாம். நம்ம சொரக்காய் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சொரக்காய் வந்து சின்ன சொரக்காயாக எடுத்துருக்குறோம். கத்திரிக்காய் கூட 2 கத்திரிக்காய் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம காய் வந்து நான் போட்டு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வந்து சாந்து வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். மஞ்சத்தூள் வந்து எல்லாமே சேர்த்துட்டோம். பெருங்காயம் சேர்த்துருக்கோம். இதை வந்து நம்ம அப்படியே கலரி விட்டு தேவைக்கான உப்பு சேர்த்துக்கிட்டு ஜாரை மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதோடு சேர்த்துடலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நமக்கு நல்லா காய் வேகட்டும். ஒரு மூடி போட்டு சிம்மிலேயே வச்சிடலாம். இந்த மாதிரி மிளகாத்தூளை வறுத்து எண்ணெயில் வறுத்து வச்சோம்னா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நான் குழம்பெல்லாம் நான் அதிகம் வீடியோ கொடுக்கல. இன்றைக்கி தட்டைப்பயிறு குழம்பு இன்றைக்கி தான் நம்ம செய்கிறோம். இதை நீங்களும் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு 5 நிமிஷம் நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு.
நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு நல்லா மசாலாலாம் நம்ம நல்லா எண்ணெயில் வறுத்து அரைச்சி போட்டதுனால குழம்பு நல்லா திக்காக இருக்குது. நம்ம வந்து இது சொரக்காயும் கத்திரிக்காயும் சேர்த்துருக்கோம். தட்டைப்பயிறு குழம்பு இந்த மாதிரி வச்சு ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும். வாசமே நல்லா கம கமன்னு இருக்குது. இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துர்லாம். நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் செவந்ததுக்கப்புறம் நம்ம குழம்புல வந்து நம்ம சேர்த்திடலாம். இதை நம்ம குழம்பு சேர்த்திட்டோம். குழம்பு நமக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வந்து இந்த தாளிப்பு சேர்த்தனோடனே குழம்பு இன்னும் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.